யார் முகத்துல முழிச்சா நல்லது, யாரோட முகத்துல முழிக்கவே கூடாது, இந்த மாதிரியான கேள்விகள் நமக்குள்ள இருக்கும் இல்லையா? அதற்கான சரியான பதில தான் இந்த கதையில பார்க்க போறீங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu LittleStory. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? ஒரு கிராமத்துல சாஸ்திரம் சம்பிரதாயம் இது எல்லாத்தையும் மதிக்கக்கூடிய புகழ்பெற்ற ஜோசியக்காரர் ஒருத்தர் இருந்தாரு. அவருடைய வீட்டுக்கு முன்னாடி பெரிய வேப்ப மரம் ஒண்ணு இருந்தது. அந்த மரத்துல நிறைய பறவைகள் வந்து தஞ்சம் அடையும். குறிப்பா அந்த மரத்துல கருடன் ஒண்ணு தங்கி இருந்தது. தினமும் காலையில எந்திரிச்சதும் அந்த கருடனுடைய முகத்துலதான் முழிப்பாரு. அதன் பிறகுதான் அவருடைய அன்றாட வேலையையே செய்ய ஆரம்பிப்பாரு. அந்த கருடனுக்கு தினமும் உணவுகளையும் வச்சுட்டு வந்தாரு. ஒரு நாள் விடியற் காலையிலேயே அந்த நாட்டு அரசரின் காவலாளர்கள் வந்து இவர் வீட்டு கதவை தட்டி, அரசர் உடனடியா உங்களை கூட்டிட்டு வரும்படி சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட அவர் கருடன் முகத்துல கண்முழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன் வீட்டு கதவை திறக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து ஒரு பிச்சைக்காரர் அவர் முன் வந்து நிக்கிறாரு. அத பார்த்ததும் அந்த ஜோசியக்காரருக்கு ஏகப்பட்ட கோபம் வந்துருச்சு. மூடனே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல? இப்படி காலங்காத்தால யாசகம் கேட்டபடி என் வீட்டுக்கு முன்னால வந்து நிக்கிறியே, இன்னைக்குன்னு பார்த்து உன்னோட முகத்துல முழிச்சிருக்கேன். அரசர் வேற என்ன அரண்மனைக்கு வரும்படி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நான் என்ன கதியாக போறேனோ தெரியல அப்படின்னு அந்த பிச்சைக்காரரை கண்டு மேனிக்கு திட்டியபடி அங்கிருந்து துரத்தி விடுறாரு. அதன் பின் அந்த காவலாளர்களோட அரண்மனைக்கும் போறாரு. அங்க அரசவையில பெரும் கூட்டம் கூடியிருக்கு. அரசர் இந்த ஜோசியக்காரரை பார்த்து, வாரும் ஐயா, உமக்காக தான் காத்து கொண்டிருக்கிறேன். பக்கத்து நாட்டை சேர்ந்த ஒற்றன் ஒருவன் நம் நாட்டில் இருக்கும் புதையலை கைப்பற்ற வந்திருக்கிறான். அவனிடமிருந்துதான் இந்த ஓலைச்சுவடி கிடைத்துள்ளது. இந்த ஓலைச்சுவடியில் அந்த புதையல் இருக்கும் இடத்தை ஒரு புதிர் மூலியமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த ஒற்றனோ தப்பி ஓடிவிட்டான். அதனால் இந்த புதிருக்கான விடையை என்னால் அறிய முடியவில்லை. இங்கிருக்கும் அமைச்சர்கள், மந்திரிகள் என எவராலும் இந்த புதிருக்கான விடையை கண்டறிய முடியவில்லை. தாங்கள்தான் சிறந்த ஜோசியராயிற்றே. எதிர்காலத்தையே கணிக்கும் வல்லமை கொண்ட உங்களால் இந்த புதையல் இருக்கும் இடத்தையா கண்டறிய முடியாது? அதனால் தான் உங்களை அழைத்து வரச் சொன்னேன். இதுதான் அந்த ஓலைச்சுவடி. இதை வைத்துக்கொண்டு உங்கள் ஞான திருஷ்டியால் இந்த புதையல் எங்கே இருக்கிறது என கண்டறிந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாரு அந்த நாட்டு அரசர். இத கேட்ட அந்த ஜோசியருக்கு அரசர்கிட்ட என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா அந்த ஜோசியருடைய மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிறது, நமக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் கருடனின் முகத்தில் இன்று நாம் விழிக்கவில்லை, அதற்கு மாறாக ஒரு பிச்சைக்காரனின் முகத்தில் விழித்திருக்கிறோம். இன்று என்னெல்லாம் ஆக போகிறதோ தெரியவில்லை அப்படின்னு நினைச்சபடியே அந்த ஓலைச்சுவடியை எடுத்து பாக்குறாரு. அந்த ஓலைச்சுவடியில சிகப்பும் மஞ்சளும் கருப்பானதே, திறந்தால் தெரியும் தொட்டால் கிடைக்கும் அப்படிங்கிற புதிர் ஒண்ணு இருந்தது. இவருக்கோ அந்த புதிருக்கான விடையும் தெரியல. உண்மையாவே ஒருத்தருடைய எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய சக்தி யார்கிட்டையும் கிடையாது. அத நல்லா உணர்ந்த ஜோசியரோ, அந்த புதையல் இருக்க இடத்த நாம எப்படி கணிச்சு சொல்றது, நம்மால முடியலன்னு சொன்னா அரசர் என்ன பண்ணுவாரோ தெரியல அப்படிங்கிற பயத்தோட மௌனமாவே இருக்காரு. அரசரும் அந்த ஜோசியரை பார்த்து, என்ன ஜோசியரே, இப்படி அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? அந்த புதையல் இருக்கும் இடத்தை சொன்னால் உங்களுக்கு கை நிறைய தங்க காசுகளை பரிசுகளாக தருகிறேன். நாளை வரை அவகாசமும் தருகிறேன். ஒருவேளை சொல்லாவிட்டால் சிறை தண்டனை நிச்சயம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட ஜோசியரோ ஒருவித பதட்டத்தோட அந்த அரண்மனையை விட்டு வெளியேறாரு. அவர் தன் வீட்டுக்கு வரும் வழியெல்லாம் அந்த பிச்சைக்காரரை பத்தியே நினைச்சிட்டு வராரு. அந்த பிச்சைக்காரன் யார் என்னவென்று தெரியவில்லை. அவன் முகத்தில் விழித்ததனால் நாளை சிறை தண்டனையை அனுபவிக்கப் போகிறேன் அப்படின்னு புலம்பியபடியே தன் வீட்டுக்கு வராரு. அந்த சமயம்தான் அவருடைய வீடு தீப்பற்றி மளமளன்னு எரிய ஆரம்பிக்குது. இவர் எவ்வளவோ போராடியும் அந்த தீயை அணைக்கவே முடியல. இப்ப நடந்த இந்த விபத்துக்கும் அந்த பிச்சைக்காரர் தான் காரணம்னு சொல்லி அவரை திட்டவும் ஆரம்பிக்கிறாரு. அந்த நெருப்பு சிகப்பும் மஞ்சளுமா தகதகன்னு எரிய ஆரம்பிக்குது. சிறிது நேரத்திலேயே கரும் புகை சூழப்பட்டு அந்த வீடும் முழுமையா கருப்பாயிடுச்சு. அந்த மன வேதனையிலேயே தன் கைகள்ல இருந்த ஓலைச்சுவடிய பாக்குறாரு. அப்பதான் ஏதோ ஒண்ணு அவர் மனசுக்குள்ள புலப்பட ஆரம்பிக்குது. சிகப்பும் மஞ்சளும் கருப்பானதே அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் மலமலன்னு தீ பிடிச்சு எரிஞ்ச ஒரு இடம் தீ பற்றி கொண்டு எரியும் போது மஞ்சளும் சிகப்புமாய் இருந்து தீ முழுமையா அடங்கிய பிறகு கரும்புகை சூழப்பட்டு கருப்பாக மாறிய ஓர் இடம் அப்படிங்கிறது புலப்படுது. அந்த நாட்டுல பல வருஷங்களுக்கு முன்னாடி அரசருக்கு சொந்தமான ஒரு இடம் தீயினால முழுமையா எரியப்பட்டு அந்த கட்டிடங்கள் எல்லாம் சேதம் அடைஞ்சு கருப்பா இருந்தது ஞாபகத்துக்கு வருது. உடனடியா அந்த இடத்தை நோக்கி போறாரு இந்த ஜோசியர். அந்த ஓலைச்சுவடியில இருந்த அடுத்த வரிகள் திறந்தால் தெரியும் தொட்டால் கிடைக்கும் அப்படிங்கிறது. இவரும் அந்த கட்டிடத்தை போய் திறக்கிறாரு. அந்த கதவுக்கு நேரா உள்ள செவுத்துல சில ஓவியங்களும் இருக்கு. அந்த விடுகதையுடைய அடுத்த வரிகள் திறந்தால் தெரியும் அப்படிங்கிறது தான். உடனே இவரும் அந்த ஓவியத்துக்கு பக்கத்துல போய் பாக்குறாரு. அந்த விடுகதையுடைய அடுத்த வரிகள் என்ன? தொட்டால் கிடைக்கும்ங்கிறது தான். இவரும் அந்த ஓவியத்தை போய் கொஞ்சம் கொஞ்சமா தொட்டு பாக்குறாரு. அந்த ஓவியத்துல இருந்த யானை தந்தத்தை தொடும்போது அந்த ஓவியங்கள் எல்லாம் மறைஞ்சு போய் புதையல் இருக்கும் அந்த இடம் ஓவியமா தெரிய ஆரம்பிக்குது. அதை பார்த்ததும் மகிழ்ச்சி அடைஞ்ச ஜோசியரோ வேக வேகமா அரசர்கிட்ட போய் அந்த புதையல் இருக்கும் இடத்த சொல்றாரு. அரசரும் ஜோசியர் சொன்ன இடத்துக்கு போய் தன் வேலையாட்களை விட்டு அந்த இடத்த தோண்டும்படி சொல்றாரு. என்ன அதிசயம், அந்த இடத்த தோன்ற ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே விலை மதிப்பற்ற பல பொருட்கள் அங்கிருந்து எடுக்கப்படுது. அதை பார்த்ததும் அரசருக்கு அளவற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு. எண்ணில் அடங்காத அத்தனை புதையல்களையும் பார்த்த அரசரோ மனம் மகிழ்ச்சியோட ஜோசியருக்கு அளவற்ற தங்க காசுகளையும் விலை உயர்ந்த ஆபரணங்களையும் கொடுக்கிறாரு. அதையெல்லாம் வாங்கின சந்தோஷத்துல ஜோசியரோ தன் வீட்டை நோக்கி போறாரு. அப்பதான் போற வழியில அந்த பிச்சைக்காரர் ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்துட்டு இருக்கிறத பாக்குறாரு.
உடனடியா அந்த பிச்சைக்காரர் கிட்ட ஓடி போன ஜோசியரோ, ஐயா, உங்க முகத்துல முழிச்ச அதிர்ஷ்டம் தான் இன்னைக்கு நான் கோடீஸ்வரன் ஆயிருக்கேன். இந்த நாட்டு அரசர் எனக்கு நிறைய தங்க காசுகளையும் விலை உயர்ந்த ஆபரணங்களையும் கொடுத்திருக்காரு. இது எல்லாத்துக்கும் காரணம் உங்களோட அதிர்ஷ்டம் தான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட பிச்சைக்காரரோ சிரிச்சபடி, ஐயா, இன்னைக்கு உங்களுக்கு இந்த தங்க காசுகள் எல்லாம் பரிசுகளா கிடைச்சதுக்கு காரணம் நான் இல்ல, எல்லாம் நீங்க செஞ்ச புண்ணியம் தான். நீங்க தினமும் அந்த பறவைகளுக்கு உணவு வைக்கிறத நான் பார்த்திருக்கேன். வாய் திறந்து பசின்னு கேக்குறவங்களுக்கு உணவு கொடுக்கறது எவ்வளவு பெரிய புண்ணியமோ அதை காட்டிலும் பல மடங்கு புண்ணியம் தரக்கூடியது வாயில்லா ஜீவராசிங்களுக்கு நாம கொடுக்கிற உணவு தான். நமக்கு நல்ல எண்ணங்கள் இருந்தாலே நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நாம எதிர்பார்க்காத சில நல்ல விஷயங்கள் நம்மள தேடி வரும். நமக்கு நடக்கிற நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நாம தான் காரணம். இதுல அடுத்தவங்களோட அதிர்ஷ்டமோ துரதிர்ஷ்டமோ எதுவும் இல்ல அப்படின்னு அந்த பிச்சைக்காரர் சொன்னதை கேட்டதும் தான் இந்த ஜோசியருக்கு வாழ்க்கையுடைய முக்கியமான ரகசியம் என்னங்கிறது தெரிய வருது. நாம செய்யற தர்மங்கள் தான் நம்ம வாழ்க்கையில கடைசி வர கூட வருங்கிறதையும் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எதுவும் இல்ல அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறாரு. நம்ம வாழ்க்கையில கூட நாம நிறைய நேரங்கள்ல ஒரு சிலர் முகத்துல விழிக்கும் போது அவங்க அதிர்ஷ்டம்னோ, இன்னும் ஒரு சிலர் முகத்துல விழிக்கும் போது அவங்க துரதிர்ஷ்டமான ஆட்கள்னும் சொல்லியிருப்போம். நாம செய்யற தர்மங்கள் தான் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு ரூபத்துல நல்லதாகவும், நாம செய்யற பாவங்கள் ஏதோ ஒரு விதத்துல நமக்கு சங்கடங்களையும் தரும். இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் இருக்குங்கிறத சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.